கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கர்த்தர் ஒவ்வொரு நாள் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. அவருடைய வருகை எப்பயாவது நடக்கும். ஆகவே நானும் நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நாம் மனம் திரும்பி நாம் கர்த்தருக்கு திருப்பப்பட்டால்தான் கர்த்தர் வரும்பொழுது நாம் மறுரூபமாக்கப்படுவோம். அதான் கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அதனால தான் கர்த்தர் நம்ம வந்து வார்த்தையை வந்து அனுப்பி கொண்டிருக்கிறார். அப்போ இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணாமல் கவனமாக நம்முடைய செவியை நாம் திறந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவைகள் நாம் உட்கொள்வோம். அப்போ உட்கொள்ளும் போது தான் பார்த்தீங்கன்னா யோவான் சுவிசேஷம் சொல்லுறபடி நாம் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை நாம் கண்டடைய முடியும். அவர் மேய்ச்சலாக நாம் வாங்க கர்த்தர் விரும்புகிற ஒரு நல்ல ஒரு மேய்ச்சலை நாம் கண்டடைய முடியும். ஸோ இன்றைக்கு தொடர்ந்து நாம் மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். ஸோ ஒரு ஒரு குழந்தை எப்படி இருக்கும் என்று சொல்லி தான் நாம் வந்து பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, நாம் கடந்த முறை பார்த்தோம் ஏழு காரியங்களை மொத்தமாக நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க, குழந்தை போல பேசும்னு சொல்லி பார்த்தோம், குழந்தை போல சிந்திக்கும்னு சொல்லி கடந்த முறை நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஸோ நான் வாசித்த வசனம் தான் பாருங்க சொல்லப்பட்டிருக்கின்றா. குழந்தையா இருந்த நான் குழந்தையா இருந்த போது குழந்தை போல பேசினேன், அதை நாங்கள் பார்த்து நாங்கள் குழந்தை போல சிந்தித்தேன். இப்போ நாங்கள் பார்க்கிறது குழந்தையை போல யோசித்தேன்னு சொல்லி. அப்போ யோசித்தேன் சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ இதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்புறம் குழந்தை பார்த்தீங்கன்னா குழந்தை போல தான் யோசிக்கும். அது வந்து அந்த யோசனை பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனமாகத்தான் இருக்கும். பாருங்க, பெரியவர்கள் யோசித்து செயல்படுவதற்கும் ஒரு குழந்தை யோசித்து செயல்படுவதற்கும் மிக வித்தியாசம் உண்டு. அப்போ அதான் அந்த வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கலாம். அதான் உங்களுக்கு பார்க்கிறேன். ஒரு பூரண புருஷனாக இருக்கிறவனுக்கும் ஒரு குழந்தையா இருக்கிறவன் பாருங்க வித்தியாசம் இருக்கு தெரிகிறது. ஒரு குழந்தையாக இருக்கிறவர்கள் வந்து அவனுடைய குழந்தைத்தனமாகத்தான் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இருக்கும். ஜெபமாக இருந்தாலும் என்ன, கர்த்தருக்குன்னு செயல்படுகிற காரியமாக இருந்தாலும் என்ன, அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருந்தாலும் என்ன, எல்லாம் குழந்தைத்தனமாகத்தான் இருக்கும். பாருங்க, இதில் சொல்லப்பட்டிருக்கு குழந்தையை போல யோசிக்கும் என்ற ஒரு குழந்தை. ஸோ அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்து கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவுதுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவார். பாருங்க, இதுல வந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு ஆரம்பம் இவனோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பாருங்க, இவனும் சேர்ந்து வந்து எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஞானஸ்நானம் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா இவனும் சேர்ந்து வந்து அதில் ஞானஸ்நானம் எடுக்கிறான். அதை இவன் வந்து சீமோனுடைய பேருன்னு சொல்லப்படுற பதிமூணாம் வசனத்திலே பாருங்க. அப்போ எல்லாம் இப்போ பேதுரு பார்த்தீங்கன்னா அவன் அந்த பேதுரு வந்து எல்லாரும் கை வைத்து ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் பாருங்க அந்த பரிசுத்த ஆவியை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. அப்போ அதை அவன் பார்த்து போட்டு பார்த்தீங்கன்னா என்ன செய்யறான், அந்த இருபதாம் வசனத்தை வந்து பணத்தை கொண்டு வந்து கொடுத்து சொல்லுகிறான் வந்து, நான் யார் மேலே கைகளை வைக்கிறேனோ அவர்களுக்கு பரிசுத்த ஆவியான கொடுக்கப்படும்படியாக அந்த அதிகாரத்தை எனக்கு தாரும்னு சொல்லி. அதான் பேதுரு சொல்றார் வந்து, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவது. பாருங்க, அப்ப சொல்லப்பட்ட வசனம். அப்ப பாருங்க, அவனுடைய யோசனை எப்படி இருக்குன்னு பாருங்க. அவன் பணத்தை கொண்டு வந்து அந்த பணத்தினாலே வரத்தை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்கிறான். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு பணத்துக்காக பாருங்க அநேகர் வந்து இயேசுவின் நாமத்தை வீணிலே வழங்குகிறார்கள். இன்றைக்கு அநேகர் பணம் சம்பாதிக்கிறதுக்காகத்தான் செயல்படுகிறார்கள். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதற்கோ தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கோ இன்றைக்கு பாருங்க பல ஊழியக்காரர்கள் வந்து தங்களுடைய ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கைக்காகவும் தாங்க நல்லா வாழ்வதற்காகவும் இயேசுவின் பெயரை பயன்படுத்தி பணத்தை சம்பாதிக்கிறார்கள். பாருங்க, அவன் வந்து வரத்தை பெற்றுக்கொள்வதற்காக பணத்தை கொடுத்தான். இன்றைக்கு வந்து இயேசுவை விற்று பணத்தை வாங்கி கொள்கிறார்கள். இன்றைக்கு இயேசுவை வந்து விற்று பாருங்க பணத்தை வாங்கி கொள்கிறார்கள். பாருங்க, அதான் இன்றைக்கு நடக்கிறது. அவன் பணத்தை கொடுத்து வரத்தை வாங்கினான். இன்றைக்கு இயேசுவை இவங்க வந்து விற்று பணத்தை வாங்குகிறார்கள் இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள். பாருங்க, இதெல்லாம் குழந்தைத்தனம். அதான் குழந்தை போல யோசிச்சு செயல்படுகிறது. இன்றைக்கு பாருங்க, அநேக குறிக்கோள் பார்த்தீங்கன்னா பாருங்க பணம் சம்பாதிப்பது தான். இன்றைக்கு இயேசுவின் பெயராலே பல பேர் பணத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையும் ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, எத்தனை ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஜெட் வச்சிருக்கிறார்கள். பாருங்க, எத்தனை ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பிரபலமாக இருக்கிறார்கள். பாருங்க, அவர்கள் வந்து ஒரு சொகுசான ஒரு ஐ லெவனான வாழ்க்கையை வாழ்கிறார்கள் இன்றைக்கு. பாருங்க, இன்றைக்கு நாம் வந்து ஆண்டவர் ஏழையா இருக்க சொல்லவில்லை, ஆனால் எளிமையா இருக்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்பா பாருங்க, இன்றைக்கு பல பேர் வந்து பணத்துக்காக தான் இயேசுவை என்ன செய்கிறார்கள், தேடுகிறார்கள். அதான் இங்க நாங்கள் பார்க்கிறோம். அப்போ குழந்தை போல யோசிக்கிற இந்த காரியம். அப்ப இந்த காரியத்தை பாருங்க, ஒரு குழந்தையா இருந்தால் பாருங்க என்ன நடக்கிறதுன்னு நாங்கள் பார்த்து நாங்கள் எட்டு காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் இந்த காரியத்திலே பாருங்க. அப்போ ஒரு குழந்தை எப்படி இருக்குமென்று பார்த்தோம். அப்போ அந்த குழந்தையை நாம் இருந்தோம் என்றால் பாருங்க, என்னுடைய சரீரம் வந்து கெடுக்கப்படுவதற்கு அது இலகுவாக இருக்கும். பிசாசு என்னுடைய சரீரத்தை கெடுக்கிறதுக்கு அது இலகுவாக இருக்கும். அப்போ நான் ரட்சிக்கப்படும் போது கிறிஸ்துவுக்குள் குழந்தையானா தான் நாம் எனக்கு பிறக்கிறோம். அதான் கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சொல்லுகிறது. கலாத்தியர் நாலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். பின்ன நான் சொல்லுகிறது என்னவெனில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றிற்கும் எஜமானாய் இருந்தும் அவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் அளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கு வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறான். அப்படியே நாம் சிறு பிள்ளைகளாய் இருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களாய் இருந்தோம். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப குழந்தையா இருக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலக காரியங்களுக்கு நாம் அடிமைப்பட்டவர்களாக இருப்போம், அதான் சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, அதான் அடிமைக்கும் பாருங்க எஜமானுடைய பிள்ளைக்கு வித்தியாசம் இருக்காது, அதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், சுதந்திரவாளியானவன் பாருங்க, அடுத்ததாக இவன் தான் சுதந்திரவாளி. யார்? எஜமானுடைய பிள்ளை, இவன் தான் சுதந்திரவாளி. ஆனால் பாருங்க, எல்லாவற்றுக்கும் எஜமானா இருந்தும் அவனுக்கு அந்த எஜமான அடுத்ததா இவன் தான் எஜமானா வர வேண்டியவன். பாருங்க, அவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் அளவும், அவன் சிறு பிள்ளையா இருந்தான்டா அவன் எஜமானுக்குரிய அந்த தகுதியை அவனுக்கு இல்லை. அவன் சிறு பிள்ளை தான். அவன் பாருங்க, அவனுக்கும் அடிமையான வித்தியாசம் இருக்காது.
அப்போ நான் வந்து குழந்தையா இருந்தேன்டா உலகத்தானுக்கும் எனக்கும் வித்தியாசம் இருக்காது. உலகத்தான் செய்கிறத போலத்தான் பார்த்தீங்கன்னா நான் ரட்சிக்கப்பட்டு நான் பேர் இருக்கும், ஆனால் அவனை போலத்தான் நானும் வாழ்ந்து கொண்டிருப்பேன். அதான் பாருங்க, வித்தியாசம் இல்லை. என்ன பூரண புருஷனானவன் தான் தன்னை காத்துக்கொள்வான், தன்னுடைய சரீரத்தை காத்துக்கொள்வான். என்று அவனுக்கு தெரியும் இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று சொல்லி. அப்ப இந்த சரீரத்தை அவன் கவனமாய் காத்துக்கொள்வான், தன்னை காத்துக்கொள்வான். அசுத்தமான காரியங்கள் தனக்குள் வராதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்வதற்கு அவன் பிரயாசப்படுவான். யாரு? பூரண புருஷன் உள்ளவன். ஆனா அடிமைக்கும் பாருங்க குழந்தைக்கும் வித்தியாசம் இல்லை. ஏனென்று சொன்னால் இவன் குழந்தையா இருக்கிறான், சிறு பிள்ளையா இருக்கிறான். அதனால தான் பார்த்தே அவன் எஜமானனா இருந்தா, எஜமானுடைய பிள்ளையா இருந்தாலும் கூட அவன் சிறு பிள்ளையா இருக்கிறபடியினாலே அடிமையானவனுக்கும் இந்த சிறு பிள்ளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இல்லை. அதான் சொல்லப்பட்டிருக்கு, அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. ஆனா எஜமானுடைய பிள்ளை தான். அப்ப நானும் பார்த்தீங்கன்னா நாம் தேவனுடைய இயேசுவின் பிள்ளை தான். நாம நாம தேவனுடைய பிள்ளைகள் தான். ஆனா நான் குழந்தையா இருந்தேன் என்றால் உலகத்தானுக்கும் எனக்கும், அதான் குழந்தையா இருக்கிறவனுக்கும் வித்தியாசம் இருக்காது. அதான் வேதம் சொல்லுகிறது. அப்ப பாருங்க எவ்வளவு முக்கியம் நாம் வந்து வளர வேண்டும் என்று சொல்லி. அப்ப இன்றைக்கு உங்களை உங்களோட வாழ்க்கையை சிந்திச்சு பாருங்க. ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் இருக்கலாம், பதினஞ்சு வருஷம் இருக்கலாம், ஆனா நீங்க வளர்ந்துருக்கிறீங்களா? அப்ப நீங்க வளராட்டா வேதம் என்ன சொல்லுகிறது? உலகத்தானுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லை. நீங்க சேர்ச்சுக்கு வந்து போகலாம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம், நீங்க ஊழியம் கூட செய்யலாம், நீங்க பிரசங்கிக்கலாம், நீங்க என்ன செய்யலாம். ஆனா பார்த்தீங்க வளராட்டா உலகத்தானுக்கும் உங்களுக்கும், அதாவது நீ குழந்தையா இருக்கும் இருக்கிற உங்களுக்கும் வித்தியாசம் இருக்காது. அதான் வேதம் சொல்லுகிறது. பாருங்க, தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரனுக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறான். பாருங்க, அப்ப அவன் பார்த்தீங்கன்னா அவன் தன் இஷ்டத்துக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவன் குழந்தை. அப்ப எல்லாருக்கும் அவன் கீழ்ப்படியாக தான் வேணும். அப்ப பாருங்க, குழந்தையா இருந்தோம் என்றால் பிசாசு நாம் இலகுவா வஞ்சித்துருவான். அப்ப பிசாசுடைய ஆளிகைக்குள் அந்த பாருங்க அந்த குழந்தை வந்து விட்டுரும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நான் எவ்வளவு நான் ஜாக்கிரதையா இருக்கணும்னு பாருங்க. கிறிஸ்தவ வாழ்க்கை சும்மா விளையாட்டு இல்லை. ஏதோ ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், சேர்ச்சுக்கு போகிறேன், வாரம், அது இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒவ்வொரு நாள் நாமே காத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய சரீரம் கெடுக்கப்படாதபடிக்கு, சத்துருவினாலே நான் என்னுடைய சரீரம் கெடுக்கப்படாதபடிக்கு நான் காத்துக்கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் வந்து வேதம் சொல்லுகிறது, புருஷனா நீ வளர் என்று சொல்லி. பாருங்க, அப்படியே நாமும் சிறு பிள்ளைகளாக இருந்த காலத்தில் பாருங்க இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களாக இருந்தோம். இன்றைக்கு பாருங்க, அநேகர் சில பேர் பார்த்தீங்கன்னா அடிமைப்பட்டிருக்கிறார்கள், விடுதலை இல்லை அவர்கள். அப்ப என்ன அர்த்தம்? அவங்க குழந்தையா இருக்கிறார்கள். அப்ப இன்னும் உலக வழிபாடுகளுக்கு இருக்கு. பாருங்க, நாள் பார்ப்பது இன்றைக்கு சில பேர் பார்ப்பாங்க, நாள் பார்ப்பார்கள். பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா வெளியில போக மாட்டார்கள். ஏன்னா அது வந்து சபிக்கப்பட்ட நாள்னு சொல்லி. அதனால பயம் பயம் அவர்கள் வெளியே போக மாட்டார், ஏதாவது நடந்துரும், ஆபத்து நடந்துரும், விபத்து நடந்துரும் சொல்லி அந்த பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா வெளியில போக மாட்டார்கள். ஏனண்டா வந்து பயம். உலகத்தார் தான் அவன் பார்க்கிறார். நாள் பார்க்கிறது, நேரம் பார்க்கறது, நம்பர் பார்க்கறது, ஜாதி பா பார்க்கறது, இதெல்லாம் பாருங்க. அப்போ உலக வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டு அப்போ இன்னும் நீங்கள் அதை பா செய்து கொண்டிருக்கிறீங்களா நீங்கள் வளரவில்லை, நீங்கள் குழந்தையாக தான் இருக்கிறீங்க. ரட்சிக்கப்பட்டு இங்கே பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருக்கலாம், அதை சொல்லிக்கொண்டும் நீங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இன்னும் வளரவில்லை. ஏன்னா இன்னும் நீங்கள் உலக வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் இன்னும் வளரவில்லைன்னு தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.